வணக்கம். இலங்கை அதிபர் சேவை பரீட்சை SLPS என்பது வெறும் ஒரு தொழில் வாய்ப்பு மட்டுமல்ல, அது எதிர்கால தலைவர்களை உருவாக்கும் பெரும் பொறுப்பு. இந்த கடினமான போட்டி பரீட்சைக்கு உங்களை தயார்படுத்துவதற்காக கல்வி நிர்வாகம், நிதி ஒழுங்குமுறைகள் மற்றும் பொது அறிவு ஆகிய பிரிவுகளை மையமாக கொண்ட 25 மிக முக்கியமான மாதிரி வினா விடைகளின் தொகுப்பை இங்கே வழங்குகிறோம். ஒவ்வொரு வினாவும் அதிபர் சேவையின் கடமைகள் மற்றும் பொறுப்புகளின் முக்கிய அம்சங்களை உள்ளடக்கியுள்ளது. முழு நம்பிக்கையுடனும் அர்ப்பணிப்புடனும் இந்த பயிற்சியைத் தொடங்குங்கள். இப்போது வினாக்களுக்குச் செல்வோம். அதிபர் சேவை பரீட்சைக்கான மாதிரி வினா விடைகள் 25 கேள்விகள். பகுதி ஏ, கல்வி நிர்வாகம் மற்றும் முகாமைத்துவம், எஜுகேஷனல் அட்மினிஸ்ட்ரேஷன் மேனேஜ்மெண்ட். 1 வினா, பாடசாலை அடிப்படையிலான முகாமைத்துவம் SBM என்றால் என்ன? விடை, SBM என்பது பாடசாலையின் அன்றாட மற்றும் அபிவிருத்தி சார்ந்த முடிவுகளை அதிபர், ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் சமூகத்தினர் அடங்கிய குழுக்கள் இணைந்து எடுக்கும் அதிகார பரவலாக்கல் முறைமையாகும். இது பொறுப்புக்கூறலை அக்கவுண்டபிலிட்டி மேம்படுத்துகிறது. 2 வினா, ஒரு பாடசாலையின் வருடாந்த அபிவிருத்தி திட்டத்தில் ஆனுவல் ஸ்கூல் டெவலப்மெண்ட் பிளான் இருக்க வேண்டிய பிரதான கூறுகள் மூன்றை விவரிக்கவும். விடை, தற்போதைய நிலை ஆய்வு சிச்சுவேஷனல் அனாலிசிஸ் சோகஸ்மைலி பாடசாலையின் பலம், பலவீனம், வாய்ப்புகள், அச்சுறுத்தல்கள் ஸ்வாட் அனாலிசிஸ் மற்றும் அடைவு மட்டங்களை மதிப்பிடல். இலக்குகள் மற்றும் குறிக்கோள்கள் கோல்ஸ் ஆப்ஜெக்டிவ்ஸ் சோகஸ்மைலி அடைவு மட்டங்களை மேம்படுத்துவதற்கான ஸ்மார்ட் இலக்குகளை நிர்ணயித்தல். செயற்பாட்டு மூலோபாயங்கள் ஆக்ஷன் ஸ்ட்ராட்டஜிஸ் சோகஸ்மைலி இலக்குகளை அடைவதற்கான குறிப்பிட்ட செயற்பாடுகள், கால அட்டவணை, பொறுப்பானவர்கள் மற்றும் தேவையான வளங்களை அடையாளம் காணுதல். 3 வினா, பாடசாலையில் பாட அடிப்படையிலான மதிப்பீடு ஸ்கூல் பேஸ்ட் அசஸ்மெண்ட் SBA எதற்காக நடைமுறைப்படுத்தப்படுகிறது? அதன் பிரதான நோக்கம் என்ன? விடை, பாடசாலையில் கற்பித்தல் மற்றும் கற்றல் செயல்பாட்டில் மாணவர்களின் முன்னேற்றத்தை தொடர்ச்சியாக மதிப்பீடு செய்வதே இதன் பிரதான நோக்கமாகும். இது ஆசிரியருக்கு கற்பித்தல் முறையை மீளாய்வு செய்யவும் மாணவர்களின் பலவீனங்களைக் கண்டறிந்து நிவர்த்தி செய்யவும் உதவுகிறது. 4 வினா, அதிபர் சேவை பிரமாண குறிப்பு சர்வீஸ் மினிட் நடைமுறையில் உள்ள நிலையில் அதிபர் ஒருவரின் பிரதான தொழில்வாண்மை பொறுப்புகள் மூன்றை குறிப்பிடுக. விடை, பாடசாலையின் கல்வி, ஒழுக்கம் மற்றும் இணை பாடவிதான செயற்பாடுகளை வழிநடத்தி உயர் அடைவை உறுதி செய்தல். ஆசிரியர் மற்றும் ஊழியர்களின் தொழில்வாண்மை அபிவிருத்தியை மேம்படுத்துதல். பாடசாலை சமூகத்துடன் பெற்றோர், பழைய மாணவர்கள் ஆரோக்கியமான உறவை பேணுதல். 5 வினா, கல்வியில் உள்ளடங்கலுக்கான அணுகுமுறை இன்க்ளூசிவ் அப்ரோச் என்றால் என்ன?
விடை: உடல், மன அல்லது சமூக ரீதியான வேறுபாடுகள் உள்ள மாணவர்கள் உட்பட அனைத்து மாணவர்களும் பாகுபாடு இன்றி பொது கல்வி முறைமையின் கீழ் இணைந்து கல்வி கற்கவும் பங்கேற்கவும் வாய்ப்பளிக்கும் முகாமைத்துவ மற்றும் கற்பித்தல் அணுகுமுறையே உள்ளடக்கலாகும். 6. வினா: 5S முகாமைத்துவ கருத்தாக்கத்தின் ஐந்து கூறுகளை பட்டியலிடுக. விடை: சேரி, சோர்ட் சோகஸ்மைலி பிரித்தெடுத்தல். சீட்டான், செட் இன் ஆர்டர் சோகஸ்மைலி ஒழுங்குபடுத்தல். செயிசோ, ஷைன் சோகஸ்மைலி சுத்தப்படுத்துதல். சேகெட்சு, ஸ்டாண்டர்டைஸ் சோகஸ்மைலி தரப்படுத்தல். ஷிட்சுகே, சஸ்டெயின் சோகஸ்மைலி நிலைநிறுத்தல். 7. வினா: பாடசாலை அபிவிருத்தி சபையை SDC வரவு செலவு திட்டத்தில் ஈடுபடுத்துவதன் பிரதான நன்மை என்ன? விடை: பாடசாலை அபிவிருத்தி சபை என்பது பாடசாலை சமூகத்தின் பிரதிநிதித்துவத்தை கொண்டிருப்பதால் வரவு செலவு திட்டத்தில் அவர்களை ஈடுபடுத்துவது வெளிப்படைத் தன்மையை டிரான்ஸ்பெரன்சி உறுதி செய்கிறது. அத்துடன் சமூகத்தின் தேவைகள் மற்றும் முன்னுரிமைகளை நிதி திட்டமிடலில் பிரதிபலிக்க உதவுகிறது. 8. வினா: ஒரு பாடசாலையில் தகவல் தொழில்நுட்ப கல்வியை ICT மேம்படுத்த அதிபர் மேற்கொள்ளக்கூடிய இரண்டு உத்திகள் யாவை? விடை: ஆசிரியர்களுக்கு தகவல் தொழில்நுட்பத்தில் தொடர்ச்சியான தொழில்வாண்மை விருத்தி பயிற்சிகளை வழங்குதல். கற்பித்தல் மற்றும் கற்றல் செயல்பாடுகளில் DLP தகவல் தொழில்நுட்பத்தை பயன்படுத்துவதை கட்டாயமாக்குவதுடன் இணைய பாதுகாப்பு பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துதல். 9. வினா: தேசிய பாடசாலைகளின் நிர்வாகத்தில் மத்திய அரசின் பங்குக்கும் மாகாண பாடசாலைகளின் நிர்வாகத்தில் மாகாண சபையின் பங்குக்கும் உள்ள பிரதான வேறுபாடு என்ன? விடை: தேசிய பாடசாலைகள் கல்வி அமைச்சின் மத்திய அரசாங்கம் நேரடி கட்டுப்பாட்டிலும் நிதியளிப்பிலும் உள்ளன. மாகாண பாடசாலைகள் மாகாண கல்வி அமைச்சின் கட்டுப்பாட்டின் கீழும் மாகாண சபையின் நிதியளிப்பிலும் உள்ளன. 10. வினா: இலங்கை கல்வி நிர்வாகத்தின் மிகச்சிறிய அலகாக கருதப்படுவது எது? விடை: வலய கல்வி அலுவலகம் ஜோனல் எஜுகேஷன் ஆபீஸ் அல்லது கோட்ட கல்வி அலுவலகம் டிவிஷனல் எஜுகேஷன் ஆபீஸ். பெரும்பாலும் நிர்வாக ரீதியாக வலயமே பிரதான அலகாக கருதப்படுகின்றது. பகுதி பி: நிதி ஒழுங்குமுறைகள் மற்றும் சுற்றறிக்கைகள் ஃபைனான்சியல் ரெகுலேஷன்ஸ் சர்க்குலர்ஸ். 11. வினா: அரச நிதி ஒழுங்குமுறை எபார் 105 எதை குறிக்கிறது? விடை: பொது நிதியை கையாளும் அதிகாரி ஒவ்வொருவரும் பணம் பெறும் போதெல்லாம் அங்கீகரிக்கப்பட்ட பற்று சீட்டை ரெசீப்ட் உடனடியாக வழங்குவதை இது கட்டாயப்படுத்துகிறது. 12. வினா: அதிபர் ஒருவரின் செலவு அதிகார வரம்பு லிமிட்ஸ் ஆஃப் ஃபைனான்சியல் அத்தாரிட்டி எதனை அடிப்படையாக கொண்டது? விடை: இது அதிபரின் தரத்தையும் கிரேட், பாடசாலையின் வகையையும் டைப் அடிப்படையாக கொண்டது.
இந்த வரம்புகள் நிதி ஒழுங்குமுறைகள் மற்றும் அமைச்சுச் சுற்றறிக்கைகளால் தீர்மானிக்கப்படுகின்றன. 13 வினா. பாடசாலையில் உள்ள தேவையற்ற அல்லது பழுதடைந்த பொருட்களை அகற்றுவதற்கு டிஸ்போசல் பின்பற்ற வேண்டிய பொதுவான நடைமுறை என்ன? விடை: குறித்த பொருட்களை அகற்றுவதற்கு முன்னர் அதற்கான பரிசோதனை சபை போர்ட் ஆஃப் சர்வே அறிக்கையை பெற்று தேவையான அனுமதிகளுடன் பொதுவாக நிதி அதிகாரி அல்லது மாகாண கல்விச் செயலாளர் பகிரங்க ஏலத்தின் பப்ளிக் ஆக்ஷன் மூலமாகவோ அல்லது அழிக்க அனுமதி பெற்றோ விதிகளின்படி அகற்றப்பட வேண்டும். 14 வினா. பாடசாலையில் திரைப்பணம் இம்ப்ரெஸ்ட் எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? விடை: எதிர்பாராத சிறிய உடனடி செலவுகள் அல்லது அன்றாட அத்தியாவசிய நடவடிக்கைகளுக்காக பணக் கையிருப்பை வைத்திருப்பதற்காக திரைப்பணம் பயன்படுத்தப்படுகிறது. இதன் பயன்பாடு மற்றும் மீள்பூர்த்தி ரிப்ளெனிஷ்மெண்ட் என்பன களுக்கு உட்பட்டது. 15 வினா. அரச நிதி ஒழுங்குமுறைகளைப் பொறுத்தவரை ஒரு அதிபரின் பதவிக் கடமைகள் வெஸ்டிங் ஆஃப் டியூட்டீஸ் என்றால் என்ன? விடை: அதிபர் நிரந்தரமாகவோ அல்லது தற்காலிகமாகவோ கடமையில் இல்லாத போது அவருக்கு பதிலாக நிதி பொறுப்புகளை ஏற்க நியமிக்கப்படும் அதிகாரி அந்த பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதே பதவிக் கடமைகளாகும். இது எபார் 134 இன் கீழ் மேற்கொள்ளப்படும். 16 வினா. நிதிச் சுற்றறிக்கை 01-2014 8 இன் பிரதான நோக்கம் என்ன? விடை: இலங்கை அதிபர் சேவை அதிகாரிகளின் பதவி உயர்வுக்கு புரமோஷன் இத்தேவையான பொதுவான அடிப்படைத் தகுதிகள், நடைமுறைகள் மற்றும் தொடர்புடைய ஆவணங்களை குறிப்பிடுவதே இதன் பிரதான நோக்கமாகும். 17 வினா. பாடசாலை மட்டத்தில் பெறப்படும் நன்கொடைகள் டொனேஷன்ஸ் மற்றும் எஸ்டிசி நிதிகள் தொடர்பான நிதிப் பதிவுகளை அதிபர் எவ்வாறு பேண வேண்டும்? விடை: அனைத்து நிதிகளுக்கும் தனியான காசு கணக்கு புத்தகங்கள் கேஷ் புக்ஸ் பேணப்பட வேண்டும். மேலும் நிதி நடவடிக்கைகள் அனைத்தும் வெளிப்படையானதாகவும் சபை அங்கீகாரம் பெற்றதாகவும் இருக்க வேண்டும். வருடாந்த வரவு செலவு அறிக்கை எஸ்டிசி யால் அங்கீகரிக்கப்பட்டு வெளியிடப்பட வேண்டும். 18 வினா. ஒரு பொது நிதிக்கான கொடுப்பனவை அங்கீகரிக்கும் அதிபரின் முதன்மை பொறுப்பு என்ன? விடை: அந்த கொடுப்பனவு அரசாங்க நிதி ஒழுங்குமுறைகள் மற்றும் சுற்றறிக்கைகளின்படி சரியானதாகவும் அதிகார வரம்பிற்கு உட்பட்டதாகவும் அத்துடன் பொருட்கள் அல்லது சேவைகள் உண்மையில் பெறப்பட்டதற்கான சான்றுகளைக் கொண்டதாகவும் இருப்பதை உறுதி செய்தல். பகுதி சி. நிறுவனக் கோவை மற்றும் சேவை பிரமாணம் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கோட் சர்வீஸ் மினிட். 19 வினா. அரசாங்க உத்தியோகத்தர் ஒருவரின் ஒரு வருடத்தில் அனுமதிக்கப்பட்ட சாதாரண விடுமுறையின் கேஷுவல் லீவ் அதிகபட்ச எண்ணிக்கை எவ்வளவு? விடை: 21 நாட்கள். 20 வினா. அதிபர் சேவை அதிகாரிகளுக்குரிய விடுமுறை கால விடுமுறை வேகேஷன் லீவ் யை அனுமதிக்கும் அதிகாரம் யாரிடம் உள்ளது?
விடை: மாகாண மட்டத்தில் மாகாண கல்விச் செயலாளரிடமும், தேசிய மட்டத்தில் கல்வி அமைச்சின் செயலாளரிடமும் உள்ளது. தற்போதைய நிர்வாக அலகுகளைப் பொறுத்து இது மாறுபடலாம். 21 வினா: நிறுவனக் கோவையின்படி அரைச் சம்பள விடுமுறை, ஹாஃப் பே லீவ் மற்றும் சம்பளமற்ற விடுமுறை, நோ பே லீவ் என்பவற்றுக்கு இடையேயான பிரதான வேறுபாடு என்ன? விடை: அரைச் சம்பள விடுமுறை உத்தியோகத்தருக்கு முழுச் சம்பளத்தில் பாதி வழங்கப்படுகிறது. இது சில குறிப்பிட்ட காரணங்களுக்காக மட்டுமே வழங்கப்படும், ஏகா மருத்துவச் சான்றிதழுடன். சம்பளமற்ற விடுமுறை உத்தியோகத்தருக்கு சம்பளம் வழங்கப்படாது. இது பொதுவாக தொழில் ரீதியான காரணங்கள் அல்லது நீண்டகால வெளிநாட்டு விடுமுறைகளுக்காக வழங்கப்படும். 22 வினா: அதிபர் ஒருவர் தனது கடமை நேரத்தில் அரசியல் நடவடிக்கைகளில் ஈடுபடுவது நிறுவனக் கோவையின் எந்தப் பகுதிக்கு முரணானது? விடை: நிறுவனக் கோவையின் இரண்டாம் தொகுதியில் உள்ள நடத்தை கோவை, கோட் ஆஃப் கண்டக்ட் விதிகளுக்கு முரணானது. அரச உத்தியோகத்தர்கள் கடமையில் இருக்கும்போது அரசியல் ரீதியாக நடுநிலை வகிக்க வேண்டும். பகுதி டி, பொது அறிவு மற்றும் நடப்பு நிகழ்வுகள், ஜெனரல் நாலேஜ் கரண்ட் அஃபேர்ஸ். 23 வினா: இலங்கையில் 6 முதல் 13 வரையான கட்டாய கல்வி, கம்பல்சரி எஜுகேஷன் ஃப்ரம் 6 to 13 என்ற கொள்கை எந்தச் சுற்றறிக்கை அல்லது சட்டத்தின் கீழ் வலுப்படுத்தப்பட்டது? விடை: 1997ஆம் ஆண்டின் கல்விச் சீர்திருத்தங்கள் மற்றும் கல்வி அமைச்சின் பல்வேறு சுற்றறிக்கைகள், ஏவ்கா. சுற்றறிக்கை 10/2016. 24 வினா: அண்மை காலத்தில் கல்வி அமைச்சினால் அறிமுகப்படுத்தப்பட்ட பிரதான டிஜிட்டல் கற்றல் தளம் எது? அதன் முக்கிய நோக்கம் என்ன? விடை: தக்ஷலாவ இதக்சல்வா. மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் பாடத்திட்டத்துடன் தொடர்புடைய டிஜிட்டல் உள்ளடக்கங்கள், மின் புத்தகங்கள் மற்றும் வளங்களை இலகுவாக அணுகக்கூடியவாறு வழங்குவதே இதன் நோக்கம். 25 வினா: கல்வி நிர்வாகம் தொடர்பான ஐக்கிய நாடுகளின் முக்கிய அபிவிருத்தி இலக்குகளில் SDGs இரண்டை சுருக்கமாக விளக்குக. விடை: SDG 4, தரமான கல்வி, அனைவரையும் உள்ளடக்கிய சமமான மற்றும் தரமான கல்வியை உறுதி செய்வதுடன் அனைவருக்கும் வாழ்நாள் முழுவதும் கற்றலுக்கான வாய்ப்புகளை ஊக்குவித்தல். SDG 5, பாலின சமத்துவம், கல்வியில் உள்ள அனைத்து பாலின பாகுபாடுகளையும் நீக்குதல் மற்றும் பெண்களுக்கு அதிகாரமளித்தல். அதிபர் சேவை பரீட்சைக்கான 25 மாதிரி வினா விடைகளின் தொகுப்பை நீங்கள் வெற்றிகரமாக நிறைவு செய்துள்ளீர்கள்.
கல்வி நிர்வாகம், நிதி முகாமைத்துவம் மற்றும் ஒழுங்குமுறைகள் தொடர்பான உங்களது புரிதலை இந்த வினாக்கள் கட்டாயம் சோதித்திருக்கும் என நம்புகிறோம். வெற்றி பெறுவதற்கான திறவுகோல் தொடர்ச்சியான பயிற்சியும், இலங்கை நிறுவனக் கோவை எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கோட் மற்றும் நிதி ஒழுங்குமுறைகள் ஃபைனான்சியல் ரெகுலேஷன்ஸ் தொடர்பான சமீபத்திய சுற்றறிக்கைகளை புதுப்பித்துக் கொள்வதும்தான். இந்த பிரிவுகளில் நீங்கள் கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய பகுதிகளை அடையாளம் கண்டு மீண்டும் ஒருமுறை பயிற்சி செய்யுங்கள். உங்களது அடுத்த கட்ட தயாரிப்புக்கு அல்லது குறிப்பிட்ட ஒரு தலைப்பில் மேலதிக வழிகாட்டலுக்கு நீங்கள் தயங்காமல் கேட்கலாம். உங்கள் இலக்கை அடைய எங்களின் வாழ்த்துகள். மேலும் எமது சேனலை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்வதன் மூலம் நீங்கள் தொடர்ந்து பயன்பெற முடியும். நன்றி.